ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام. وقال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال نبينا صلى الله عليه وسلم: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد. الحمد لله. புகழ் அனைத்தும் அகிலங்களை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹ்வின் சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள், தபவு தாபியன்கள், இமாம்கள், சலஃபுகள், ஹலஃபுகள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய அனைவர் மீதும் என்று நிலவ வேண்டும் என்று துவா செய்தவனாக ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். சகோதரர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையை கொண்டு ரஜப் என்னும் புனிதமான அந்த மாதத்தை கடந்து நாம் அனைவரும் இப்பொழுது ஷாபான் என்னும் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு அடுத்த மாதம் ரமதானுடைய மாதமாக இருக்கிறது. ஆக ரமதானுடைய அந்த தயாரிப்புக்கு அதற்கேற்ப உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், அதற்கேற்ப இப்பொழுதிருந்தே நீங்கள் அதற்கு தயாராகி கொள்ளுங்கள் என்பதை நான் என்னுடைய முதல் நசீகத்தாக கூறிக்கொள்கிறேன். சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கிறோம் சமூக வலைதளங்களிலே இஸ்லாமும் இஸ்லாமிய அடையாளங்களும் இஸ்லாமிய கலாச்சாரங்களும் மிகப்பெரிய அளவிலே ஒரு பேசும் பொருளாக கேலி கிண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இப்பொழுது ஒரு 2-3 சம்பவங்கள் பெரிய அளவிலே நம்முடைய சமூக மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கின்றன.
கடையநல்லூரை சேர்ந்த ஒரு பெண்மணி புர்காவை அணிந்து கொண்டு ஆடல் பாடல் பாடி இசையெல்லாம் போட்டு ஆபாசமாக நடனமெல்லாம் ஆடி அவர் இன்ஸ்டாகிராமில் நிறைய வீடியோக்களை பதிவேற்றம் செய்திருக்கிறார். இதை அவர் பல மாதங்களாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயல். இப்படியாக நிறைய முஸ்லிம் பெண்மணிகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சிலர் ஹிஜாபை கலட்டி வைத்து விட்டு ஹிஜாப் இல்லாமலும் சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம் ஆண் பெண் இருவரும் சேர்ந்து, கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து, கணவன் தன் மனைவியை மட்டுமே வீடியோவில் காட்டுகிறான். அந்த மனைவி எங்கெல்லாம் செல்லுகிறாரோ அப்படியே மனைவி கிட்ட கேள்வி கேட்கிறான். அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய சண்டைகளை பிரச்சனைகளை அப்படியே பேசி வீடியோவாக போடுகிறார்கள். அவர் வீடுகளை காட்டுகிறார்கள், அவர்கள் படுக்கை அறைகளை காட்டுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு அந்தரங்கமும் இல்லாத அளவிற்கு எல்லாவற்றையுமே வீடியோவில பதிவு செய்து காட்டுகிறார்கள். இதுவெல்லாம் கூட நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக ப்ரொமோஷன் செய்யறேன்னு சொல்லிட்டு ஹலால ஹராம் எதையும் பார்க்காம எல்லா ஹோட்டல்களுக்கும் போய் கண்ட இடங்களுக்கு சென்று அந்த வீடியோக்களை முஸ்லிம் பெண்களும் முஸ்லிம் ஆண்களும் ப்ரமோட் செய்யக்கூடிய விஷயங்களை பார்க்கிறோம். இப்படியாக அதை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆக சகோதரர்களே, புர்காவை ஒரு பெண்மணி அணிந்து கொண்டு என்ன செய்கிறார்? இணையதளங்களிலே சமூக வலைதளங்களிலே ஆடல் பாடல் பாடி அதை பதிவேற்றம் செய்கிறார். உடனே கோபப்பட்ட முஸ்லிம்கள் பலர் கீழே சிலர் நளினமாகவும் அழகிய முறையிலே உபதேசம் செய்கிறார்கள். சிலர் கடுமையான வார்த்தைகளை பேசி கோபப்பட்டு திட்டி தீர்க்குகிறார்கள். இதை சரியான தருணமாக பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த RSS சங்க பரிவார கூட்டம் என்ன செய்கிறது? இந்த கமெண்ட் எல்லாம் எடுத்துக்கொண்டு, பார்த்தீர்களா, பாய்கள் பெண்களுக்கு முஸ்லிம்களுக்கு சுதந்திரம் கொடுப்பது கிடையாது, பெண் உரிமையை பேசுகிறார்களே, ஹிஜாபோடைய உரிமை என்று பேசுகிறார்களே, பார்த்தீர்களா, ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு ஆடல் பாடல் ஆடி பாட சுதந்திரம் இல்லையா? ஒரு முஸ்லிம் பெண்ணுக்கு ஒரு இசை கேட்க சுதந்திரம் இல்லையா? அவர் ஹிஜாபை அணிந்து கொண்டு அவர் ஆடக்கூடாதா, பாடக்கூடாதா? இதுதான் இஸ்லாம் கொடுக்கக்கூடிய சுதந்திரமா என்று பேசி இஸ்லாத்தை இழிவுபடுத்தக்கூடிய செயலை வேகமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண் என்ன செய்கிறார்? தன் மீது இருக்கக்கூடிய பிழையை சரி காணாமல் அவர் உடனே பதிலுக்கு வேண்டுமென்ற வீம்புக்கு முஸ்லிம்களை வம்புக்கு இழுத்து, நான் இப்படிதான் இருப்பேன், நான் செய்வதில் எந்த பிழையும் இல்லை என்று ஒரு விளக்கத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த ஊரில என்னென்ன எல்லாம் தவறுகள் நடந்ததோ அதையெல்லாம் ஒரு பட்டியல் போட்டு அங்க இருக்கக்கூடிய மேலும் அந்த ஊரையும் கலங்கப்படுத்தக்கூடிய வகையில அந்த பெண்மணி பேசி வீடியோ பதிவிடுறதை பார்க்கிறோம். அந்த பழைய வீடியோக்களை எதையும் அந்த பெண்மணி நான் டெலீட் செய்யல. இது அந்த ஒரு பெண்ணோட நீங்க பார்க்க கூடாது. இப்படி நூற்றுக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் இப்படி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் இந்தியாவுடைய பல மாநிலங்களையும் நீங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் லட்சக்கணக்கானவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அதே போன்று நாம் பார்க்கிறோம், இப்பொழுது சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் அம்மாபட்டினம் என்ற ஊர்ல நடந்தது. புதுக்கோட்டையில அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கு மேராஜ் என்னும் அந்த ஒரு விழா நடைபெற்றிருக்கிறது. இஸ்லாத்தில் அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்வெளி பயணம் சென்றார்கள். ஆனால் அது இந்த தினத்தில் தான் சென்றார்கள் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதை நாம் காலம் காலமாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம்.
ஆக இல்லாத ஒரு நாளிலே அவர்கள் விழா எடுத்து அந்த பள்ளியிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உணவு பொட்டலங்களுக்காக டோக்கன்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த டோக்கன்களிலே ஒரு டோக்கனை பெற்ற ஒரு முஸ்லிம் பெண்மணி என்ன செய்கிறார், அதை ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரிஜினல் மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து நிறைய திரும்ப திரும்ப சாப்பாடை வாங்க வேண்டும் என்று எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு 2-3 தடவை வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. இதனால வந்து மிகப்பெரிய அளவில் ஏமாற்றம் அடைந்து விட்டோம், ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று அந்த மிகப்பெரிய குற்றத்தை கண்டுபிடித்த அந்த ஜமாத் என்ன செய்தார்கள், உடனே அந்த பெண்மணியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஒரு பெண்ணை நாம் பாக்குறோங்க, இன்னைக்கு இந்திய அரசாங்கம், தமிழக அரசாங்கம் ஒரு பெண்ணை வந்து கைது பண்ணிட்டு போனா கூட ஒரு லேடிஸை வச்சுதான் கைது பண்ணிட்டு போறாங்க. பெண் காவலரை வச்சுதான் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து அழைச்சிட்டு போறாங்க, விசாரணை எல்லாம் பண்றதை நம்ம பாக்குறோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒழுங்கு கூட நம்முடைய ஆட்களுக்கு இல்லை. ஆக ஒரு 20-30 ஆண்கள் இருக்கக்கூடிய சபையில ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து நிக்க வைத்து கேள்வி மேலே கேள்வி கேட்கிறாங்க. அந்த பெண்மணி அசிங்கப்படுத்துகிறார்கள். பிறகு அங்க இருக்கக்கூடிய சிலர் அந்த ஹிஜாபை பிடித்து, தலைக்கு மேல் போட்டு இருக்கக்கூடிய ஹிஜாபை பிடித்து இழுக்கிறாங்க, நோஸ் பீஸை இழுக்கிறாங்க. பிறகு ஒரு கட்டத்துல அந்த ஹிஜாபை பிடிச்சு இழுத்துட்டாங்க, இழுத்து ஹிஜாபை கலட்டிட்டாங்க, அடிக்கவும் செய்யறாங்க. இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிட்டே இருக்கு, இப்ப பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை பார்க்கும் பொழுது ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அந்த பெண்மணி எந்த தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை நாம் நியாயப்படுத்தவில்லை. ஆனால் உணவு பொட்டலங்களை அவர் ஏமாற்றி வாங்கிவிட்டார் என்ற ஒரு காரணத்திற்காக ஹிஜாபை கலட்டி அந்த முகமூடியை நீ கலட்டி நீ அடிப்பாயா? அந்த அளவிற்கு உனக்கு உரிமை கொடுத்தது யார்? அந்த ஊர் அந்த அளவிற்கு கேடு கெட்டு போய்விட்டதா? அந்த ஊரில் இருப்பவர்களுக்கு மார்க்கம் தெரியாதா? அந்த பள்ளி நிர்வாகத்தில் ஒருவன் கூடவா அல்லாவிற்கு பயந்தவன் கிடையாது அந்த இடத்துல? அதை தடுப்பதற்கு கூட எவனும் அங்கு இல்லையா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு மிக மோசமான நிலைமையில அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன என்று பார்க்கும் பொழுது, அவர்கள் யாருக்குமே மார்க்கம் தெரியல சகோதரர்களே. இஸ்லாம் என்றால் என்ன, தீனுல் இஸ்லாம்னா என்ன, ஹிஜாப் என்றால் என்ன, அதனுடைய கண்ணியம் என்ன என்பதை பற்றி அறியாதவர்களாக அவர்கள் இருப்பதுதான் அதற்கு அடிப்படை காரணம். அங்க இருக்கக்கூடியவர்களை பாருங்கள், அவர்களிடத்தில் ஒரு அழகிய இஸ்லாமிய தோற்றம் இருக்குகிறதா? கிடையாது. ஒரு ரவுடிகளை போன்று, அரசியல்வாதிகளை போன்றுதான் அவர்கள் காட்சி தருகிறார்களே தவிர அவர்கள் ஜமாத்தார்களை போன்று அங்க காட்சி தரவே இல்லை. அந்த ஒரு பெண்மணியுடைய அந்த ஹிஜாபை பிடித்து இழுக்கக்கூடிய ஒருவன் கால் முட்டிக்கு மேலாக லுங்கி தூக்கி கட்டி கொண்டிருக்கிறான். அந்த பள்ளிவாசலுக்குள்ளாக அப்படி தூக்கி கட்டி நிக்கலாமா? இஸ்லாம் இதை எப்படியெல்லாம் பார்க்குதுன்னு பார்க்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலகட்டத்தில் நடைபெற்ற ஒரு சம்பவம். நபி அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு அங்கு மதீனாவிலே பனு கைனுகா, பனு நதீர், பனு குரைதா என்னும் மூன்று வகையான யூத கூட்டத்தினர்கள் இருந்தார்கள். அதில் அந்த பனு கைனுகா என்னும் ஒரு யூத கூட்டம் நல்ல செல்வ செழிப்புடனும் நிறைய பட்டிரைகள், இந்த ஆயுதங்களை செய்யக்கூடிய பாத்திரங்களை செய்யக்கூடிய பட்டிரைகளை பெரிய அளவு தொழிற்சாலைகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள். நல்ல செல்வ செழிப்புடன் அவர்கள் இருந்தார்கள். ஆயுதமும் அவர்களுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா இரும்பு தயாரிப்பு செய்யக்கூடிய வேலை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. பெரிய கோட்டைகளும் அவர்களுக்கு இருந்தது. ஆக அந்த யூதர்களுடன் தான் முதல் முதலாவதாக முஸ்லிம்களுக்கும் யூதர்கள் மத்தியில மதீனாவிலே ஏற்பட்டது முதல் போர். அந்த யூதர்களுக்கு மத்தியில தான். அது ஏன் ஏற்பட்டது தெரியுமா?
அங்க இருக்கக்கூடிய சந்தையில ஒரு முஸ்லிம் பெண்மணி சென்று வியாபாரத்திற்காக தெருவோரமாக கடையில் உட்கார்ந்து வியாபாரம் செய்யறாங்க. அங்கு வந்த ஒரு யூதனுடைய முகத்தை பார்க்க வேண்டும், உன் முகத்தை காட்டு என்று சொல்லுகிறான். அந்த பெண்மணி தன் முகத்தை காட்ட மறுக்குகிறார். ஆக இப்படியாக இருக்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த யூதன் அந்த பெண்ணுக்கு பின்னாக வந்து அந்த பெண்ணுடைய ஆடையை பின்பக்கமாக ஒரு பாறையிலே கட்டி முடிச்சு போட்டு விடுகிறான். அந்த பெண்மணி அது தெரியாமல் சிறிது நேரம் கழித்து எழுந்திருக்கும் பொழுது ஆடை விலகி தன்னுடைய உடல் உறுப்புகள் வெளியே தெரிந்து விடுகிறது. இதனால் கூச்சல் போட்டு கத்தி கதறுகிறார். அவமானத்திலே ஆடை எடுத்து போர்த்தி கொள்கிறார். அங்க இருக்கக்கூடிய ஒரு சஹாபி ஓடி வந்து அந்த யூதனை அடித்து கொன்று விடுகிறார். பிறகு அங்கிருக்க யூதர்கள் அந்த சஹாபி அடித்து கொன்று விட்டார்கள். பிறகு அது பெரிய கைகலப்பாகி பெரிய சண்டையாக ஆகிவிட்டது. அங்க வேகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்து வந்தார்கள். வந்து அந்த யூதர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். ஓ யூதர்களே, அந்த குறைஷியர்களுக்கு பத்ரு யுத்த காலத்தில் நடந்ததை போன்று ஒன்று உங்களுக்கு நடந்து விடாமல் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல, ஓ முஹம்மதே, இது அரபுகளிடத்திலே போர் செய்து விட்டோம் என்ற மமதியிலே நீங்கள் பேச வேண்டாம். நாங்கள் தாவூதுடைய வாரிசுகள். எங்களிடத்திலே நீர் போர் செய்தால் போர் என்ன என்பதை அப்பொழுது நீர் தெரிந்து கொள்வீர் என்று வீராப்பு பேசினார்கள். பிறகு அது ஒரு போர் பிரகடனமாக பார்க்கப்பட்ட காரணத்தினால் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப வந்து என்ன செய்தார்கள், படையை அனுப்பி வைத்தார்கள். முஹம்மது இப்னு மஸ்லமா என்று நினைக்கிறேன், அந்த சாஹிபுடைய தலைமையிலே போர் படை அனுப்பப்பட்டு வீரவசனம் பேசியவர்கள் கோட்டைக்குள்ளாக ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள். யாருமே தரைப்படையில வந்து தரையில் சண்டை போடவே கிடையாது. கோட்டைக்குள்ளாக இருந்து கொண்டு அவர்கள் அங்கிருந்த அம்புகளையும் ஈட்டிகளையும் எய்து கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிறகு கீழிருந்து கொண்டு இவர்கள் தாக்குதல் தொடுக்க ஒரு கட்டத்திலே முற்றுகை நாட்கள் நீடிக்க நாட்கள் செல்ல முற்றுகை தாங்க முடியாத அவர்கள் சரணடைந்தார்கள். அந்த யூதர்கள் நாங்கள் தாவூதுடைய வாரிசு என்று வீரவசனம் பேசியவர்கள் சரணடைந்தார்கள். பிறகு அவர்கள் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டார்கள். இதுல பாருங்க சகோதரர்களே, அந்த பெண்மணியுடைய புர்கா பின்பக்கமாக அவன் முடிச்சு போட்டு விடு அந்த பாறையில் அவங்க எழுந்த உடனே அந்த புர்கா விலகி விடுகிறது. இன்று நாம் பார்க்கிறோம், முஸ்லிம் பெண்மணிகள் போடக்கூடிய புர்கா என்பது அப்பொழுது இருந்த புர்கா கிடையாது. அந்த போன்ற மாடல் இப்ப போடல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஃப்ராக்னு சொல்லுவாங்க சுடிதார், அந்த ஃப்ராக் ஃப்ரீயா இருந்தா எப்படி இருக்குமோ அதை போன்று புர்கா போட்டுக்கிறாங்க. மேல ஷால் அல்ல ஸ்கார்ஃப் போட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான். ரொம்ப இதை யாரும் ஈஸியா வந்து கலட்ட முடியாது. அது அப்படி வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த காலத்துல எப்படின்னு சொன்னா உள்பக்கமா உள்ளாடைகளுக்கு மேலாக ஒரு போர்வையை போன்று போர்த்தி கொள்வார்கள். போர்வை போன்று தங்களுக்கு மேலாக ஒரு சிறு போர்வை, அதுக்கு மேல ஒரு பெரிய போர்வையை போர்த்தி கொண்டு தங்களை கவர் பண்ணிக்கிடுவாங்க. இப்படிதான் அந்த காலத்துல வந்து ஹிஜாப் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கூட நீங்க அரபு நாடுல பாத்தீங்கன்னா நிறைய ஆப்கானிஸ்தான், சிரியா போன நாடுகள்ல அங்கு போர்க்காலங்கள்ல நிறைய ஆடை வாங்க முடியாம பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் பொழுது போர்வைகள் எல்லாம் ஹிஜாபுகளாக பெண்மணிகள் போட்டுக்கொண்டு செல்லக்கூடிய வீடியோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அது அப்படிதான் அப்ப போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஈஸியாக அது கலண்டி உடலை விட்டு வெளியே வந்து விட்டது. ஆக அந்த சமயத்தை அந்த ஒரு ஹிஜாபுக்காக, அந்த புர்காவை அவன் அவிழ்த்து விட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக போர் நடைபெற்றது. அந்த யூதர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள்.
ஆனால் இன்று அந்த ஹிஜாபுக்கு நம்ம சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு மரியாதை இல்லை, கண்ணியம் இல்லை என்று பார்க்கும் பொழுது மிகவும் வெட்கி தலை குனிய வேண்டும் சகோதரர்களே நாம் அனைவரும். ஆனால் இது நடைபெற்றது எந்த இடத்துல? தங்களை சுன்னத்வல் ஜமாத், அஹ்லு சுன்னத்வல் ஜமாத் என்று பறைசாற்றிக் கொள்கிறார்களே, அந்த அஹ்லு சுன்னத்வல் ஜமாத்துக்கே சம்பந்தமே இல்லாமல் இருக்கிறார்களே, அவங்க மத்தியில தான் அது நடைபெற்றது. ஆக இப்படியாக புர்காவை அவர்கள் இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். இது கண்டனத்திற்குரியது. அனைத்து ஜமாத்தார்களும் இதை கண்டிக்க வேண்டும், கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அந்த ஜமாத்தாரின் மீது அனைவரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை வெறுமனே நாம் விட்டு கடந்து செல்லக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழி செயல், நம் சமூகத்தையே அவமானப்படுத்தக்கூடிய செயலா இருக்கு. அதே போல அந்த பெண்மணி புர்கா போட்டு ஹிஜாப் போட்டு அவங்க ஆடுறாங்க, நடனம் ஆடுறாங்க, இதெல்லாம் பாக்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உடனே அந்த பெண்மணியை பார்த்து பாய்ந்து திட்டி தீர்த்து விட்டால் சரியாயிருமா? அந்த பெண்ணுடைய பெற்றோருடைய வளர்ப்பில் தான் பிள்ளைகளுடைய செயல்பாடு இருக்கிறது. பெற்றோர் தான் பிள்ளைகளை யூதர்களாகவோ நஸ்ரானிகளாகவோ மஜூசிகளாக ஆக்குகிறார்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆக பெற்றோர்கள் எவ்வழியோ அவ்வழியே பிள்ளைகள். ஆக சிறு வயதிலிருந்தே உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதற்காக தொழுகைகளுக்கு பயிற்சி கொடுங்கள்னு சொல்றாங்க? 7 வயதிலிருந்தே நீங்க தொழுகைக்கு பயிற்சி கொடுங்கள், 10 வயதிலே அவர்கள் தொழவில்லை என்று அடிங்கள்னு சொல்றாங்க. இன்று எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளை 7 வயதிலிருந்து பள்ளிக்கு, நான் என்னுடைய பிள்ளைக்கு 7 வயசு ஆன உடனே நான் பள்ளிக்கு கூட்டிட்டு வந்தேன், என் பிள்ளைக்கு தொழ கற்றுக் கொடுத்தேன், என் பிள்ளைக்கு ஓத கற்றுக் கொடுத்தேன் என்று என்னுடைய பிள்ளையை நான் மார்க்க ரீதியாக அவனுக்கு நான் வழிகாட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பெற்றோர் எத்தனை பேர் இருக்கிறோம்? மிகவும் சொற்பம். அதிகபட்சம் நிறைய பேர் பார்க்கிறோம். ஒரு இமாம் பள்ளிவாசலிலே இமாமாக இருந்த அனுபவத்தில் நான் சொல்றேன், பெற்றோர் என்ன பண்றாங்கன்னா பிள்ளை கொண்டு மதரசால விட்டுட்டு போயிட்டு அவங்க கடமை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. தந்தை இல்லாத பெண்மணிகள் வளர்க்கக்கூடிய பிள்ளை என்ன பண்றாங்கன்னா பிள்ளைங்க அடங்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து மதரசால விட்டுட்டு போறாங்க. ஆக இன்னைக்கு பிள்ளைகள் கல்வியை கற்றுக்கொண்டு குரானை ஓதி மனனம் செய்ய வேண்டும், பெரிய மார்க்க அறிஞனாக ஆக வேண்டும், தீனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நியத்துல எத்தனை பேர் கொண்டு வந்து பிள்ளையை பள்ளியில விடுறாங்கன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு. அது 50 மாணவர்கள் தான், அது ஒரு 2 மாணவர்கள் பெற்றோர் தான் அப்படி இருப்பாங்க. ஆக பிள்ளைகளை 7 வயசுல இருந்து நீங்க என்ன பண்ணணும்? அவங்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்க வேண்டும், தொழ வைக்க வேண்டும். உங்களோட தொழுகைக்கு அழைத்து கொண்டு வாருங்கள். பெண் பிள்ளைகளுக்கு வீட்டிலேயே தொழுகையை நீங்கள் தொழுவதற்கு பயிற்சி கொடுங்கள். உங்கள் மனைவியை வீட்டில் தொழ சொல்லுங்கள். உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு தொழுகையை சேர்ந்து தொழுகை நிற்க சொல்லுங்கள். மார்க்க அனைத்து சொல்லிக் கொடுங்க. மார்க்க ஹலால் ஹராம்னா என்ன, ஆடைகள் ஒழுக்கம்னா என்ன, எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுங்கள். அப்படியாக மார்க்கத்தோடு வளரும் பொழுது இந்த பெண்மணி இப்படி தவறான வழியில போவாங்களா? போக மாட்டாங்க. ஆக முதலாவது நம் வீடுகளிலே நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு அந்தந்த மஹல்லாவிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்தந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்காணிக்க வேண்டும். இங்க ஒரு ஜமாத் இருக்கிறது, பள்ளிவாசல் இருக்கிறது என்றால் இந்த தெருக்களிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மார்க்க விஷயத்திலே முரணாக நடக்கிறார்களா, அவங்களை போய் சந்தித்து இதுவெல்லாம் மார்க்கத்தில் முரணா இருக்கிறது, இப்படிலாம் செய்யக்கூடாது என்று அவர்கள் எடுத்து சொல்லி அறிவுரை செய்ய வேண்டும். பள்ளிவாசல் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும், அவர்களுக்கு நசீகத்து கொடுக்க வேண்டும், தர்பியா வகுப்புகளை கலந்து வைக்க வேண்டும். இப்படி மார்க்கத்தை கொண்டு சேர்க்க வேண்டியது அந்தந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய அந்தந்த பள்ளிவாசல், அந்த ஜமாத்துடைய அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமிலும் கடமையா இருக்கு. யார் எப்படி போனா என்ன, நமக்கு என்ன சொல்லிட்டு இப்படி கண்டும் காணாமல் நாம் செல்வதன் காரணமாகத்தான் இந்த சமூகம் இப்படி சீரழிந்து சென்று கொண்டிருக்கின்றது.
இந்த இளைஞர்கள், முஸ்லீம் இளைஞர்கள் எல்லாம் பார்க்கிறோம், இன்னைக்கு கஞ்சா பிடிக்கக்கூடிய நிலையிலும் போதைப் பொருட்களுக்கு அடிமையா இருக்கிறாங்க. சின்ன சின்ன முஸ்லீம் இளைஞர்கள் எல்லாம் சிறைக்கு போயிட்டு வராங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தா கஞ்சா வழக்குல போயிட்டு வராங்க. அந்த அளவிற்கு முஸ்லிம் சமூகம் போதையில ஒரு பக்கம் வந்து அடிமையா போய்கிட்டு இருக்கு. அது காரணம் என்ன? மார்க்கம் தீன் அவர்களுக்கு சரியா கொண்டு சேர்க்கப்படுவது கிடையாது. ஆக தீனை தயவு செய்து கொண்டு சேருங்கள், மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே பரப்புங்கள். தாவா பணியிலே தோய்வு ஏற்பட்டு விட்டது. அதிகமாக தாவா செய்ய வேண்டும். தர்பியா இன்று அன்னைக்கெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லா பள்ளிவாசலுமே தர்பியா வகுப்பு நடத்துவாங்க. மார்க்க பிரச்சாரங்கள் அதிகமாக நடக்கும். இளைஞர்களை குறிவைத்து சென்று பேசுவார்கள். ஆனா இன்று அதுவெல்லாம் காணாமல் போய்விட்டது. வெறும் முகநூலில் மட்டுமே இஸ்லாம் பரவி கொண்டிருக்கிறது. ஆகவே சகோதரர்களே, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளையும் உங்களுடைய மனைவிமார்களையும் கண்காணியுங்கள். அவர்கள் சமூக வலைதளங்களிலே எப்படி இருக்கிறார்கள், பதிவுகள் எப்படி போடுறாங்கன்னு அதை பாருங்க. அவங்களை மேக்சிமம் சமூக வலைதளங்கள்ல அவங்கள வந்து போட விடாதீங்க, வீடியோக்களை போட விடாதீங்க. அது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ஒரு பெண் தன் அழகை வெளிப்படுத்தி கொண்டு அவள் பேசி அது போட, உதாரணத்திற்கு சகோதரர்களே, தொழுகையில வந்து ஆணும் பெண்ணும் ஆண்களுக்கு பின்னாக அப்ப பெண்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல. அப்ப வந்து பாருங்க, ஆண்கள் தொழுகையில வந்து இமாம் பிழை செஞ்சுட்டா ஆண்கள் என்ன செய்யணும்? சுபானல்லா என்று சொல்லணும், அப்படித்தானே? ஆனா பெண்கள் அப்படி சொல்ல சொல்லல. பெண்கள் என்ன சொல்றாங்க? கைகளை தட்ட சொல்றாங்க. ஃபிக்கு கிதாபுல போய் படிக்கும் பொழுது அந்த கைகளை கூட நீங்க உள்பக்கம் தட்டாமல் இப்படி மேல் பக்கமாக வைத்து தட்ட சொல்லுங்கள்னு சொல்றாங்க ஒரு விளக்கத்துக்கு. இது எதற்காக என்றால், பெண்கள் சப்தம் போட்டால் அந்த சப்தத்தின் வாயிலாக ஒரு வகையான ஈர்ப்பு, வசீகரம் ஏற்படும். அதனால தான் பெண்களை வந்து சத்தம் போட்டு சொல்ல வேண்டாம், அவங்களை கை தட்ட சொல்றாங்க. கை தட்டுவதனால அது ஆண் கை தட்டுறது பெண் கை தட்டுறது பெருசா வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு பெண்களை இஸ்லாம் கண்ணியப்படுத்துகிறது. அவர்கள் அனைத்து தலைமை பொறுப்புகளையும் ஆண்களுக்கு தான் இஸ்லாம் கொடுக்குது. பெண்களை கண்ணியமாக வைத்துக் கொள்ள சொல்லியிருக்கிறது. ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் வெளியே ஒரு பெண் செல்வதற்கு அனுமதி இல்லை என்று மார்க்கம் சொல்லுகிறது. இப்படியான எல்லா வழிமுறையும் ஃபாலோ பண்ணணுங்க. இஸ்லாமை வந்து பிசிக்கலா அப்ளை பண்ணணும். வெறுமனே தொழுகிறது, நோன்பு நோக்கிறது மட்டும் இஸ்லாம் கிடையாது. நான் போடக்கூடிய ஆடையில இஸ்லாம் இருக்க வேண்டும், நான் பேசக்கூடிய பேச்சில இஸ்லாம் இருக்க வேண்டும், என்னுடைய பழக்க வழக்கங்களில இஸ்லாம் இருக்க வேண்டும், என் குடும்பத்திலே இஸ்லாம் இருக்க வேண்டும். என்னை சுற்றி இருக்க யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வீடை பார்க்கும் பொழுது அந்த வீட்டிற்குள்ள அவர்களுக்கு அல்லாஹ்வை பற்றி அச்சம் வர வேண்டும். இவர்கள் வீட்டிற்கு சென்று வந்தேன், குரானுடைய வசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, குரான் கிதாபுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் வீட்டில் பெண்மணிகள் ஹிஜாப் அணிந்திருக்கிறார்கள், மிகவும் ஒரு இஸ்லாமிய அமைப்பில் அவர்கள் வீடு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இது சில முஸ்லிமுடைய வீட்டுல போய் பார்க்கிறோம், சினிமா படங்களுடைய போட்டோக்களும் நிறைய டிசைன் டிசைனாக உருவப்படங்கள் எல்லாம் வரையப்பட்டு நிறைய வசனங்கள் எல்லாம் பிலோசபி என்று சொல்லக்கூடிய கிரேக்க தத்துவங்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க நிறைய பேர் வீட்டுல. ஆக நம்மை சுற்றி அனைத்திலும் இஸ்லாம் வெளிப்படுத்த வேண்டும் நாம். ஆகவே சகோதரர்களே, நீங்கள் உங்களுடைய சகோதரிகளை, உங்களுடைய தாய்மார்களை, உங்களுடைய பெண் பிள்ளைகளை நீங்கள் கண்காணியுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்தையூஸ் லா யதுகுலுல் ஜன்னா. அத்தையூஸ் என்பவன் சுவனம் நுழைய மாட்டான்னு சொன்னாங்க. அத்தையூஸ் என்பவன் யார்? அல்லதி லா யன்ஹா அஹ்லஹு அனில் ஃபவாஹிஷி, அவன் தன்னுடைய குடும்பத்தாரை மானக்கேடான காரியங்களை விட்டும் தடுக்க மாட்டான். எவன் தன் குடும்பத்தார் மானக்கேடான காரியங்கள் செய்வதை கண்டும் கண்டும் காணாமல் இருப்பானோ அவன் சுவனம் நுழைய மாட்டான் சொல்ல சொன்னான். ஆக அவன் ஆண்மையற்றவனாக இஸ்லாம் அவனை பார்க்குகிறது. ஆகவே உங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிழைகளை நீங்கள் கலை காண வேண்டும். பிறகு சமூகத்திற்கு வர வேண்டும். பிறகு அந்தந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அவங்கவுங்க சக்திக்கேற்ப அந்த தீமைகளை தடுக்கணும் சகோதரர்களே. அதே போல எல்லாத்திலுமே கடுமை காட்டக்கூடாது. ஒருத்தவங்க பிழை செய்யறாங்களா, அதை நம்ம அழகிய முறையை எடுத்து சொல்லுங்க. இது மார்க்கத்திலே முரணானது. ஒரு பெண்மணி ஹிஜாப் போட்டுக்கொண்டு புர்கா போட்டுக்கொண்டு நடனம் ஆடுறாங்கன்னு சொன்னா அவங்க வேணும்ட்டே இஸ்லாத்தை இழிவுபடுத்தணும் அவமானப்படுத்த செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது, அவங்க இஸ்லாம் தெரியல, அந்த ஹிஜாபுடைய கண்ணியம் தெரியல. ஆக அதை நீங்கள் எடுத்து அவர்களுக்கு புரிய வையுங்கள். அதே போல ஒரு முஸ்லிம் ஆணும் ஹராமான காரியத்தில் ஈடுபடுகிறானா அவனை அழைத்து நசீகத் செய்து அவனுக்கு எடுத்து சொல்லுங்கள். முடிந்த அளவிற்கு உபதேசம் செய்து எடுத்து சொல்லி புரிய வையுங்கள். அதன் பிறகும் அவர்கள் அதை செய்யவில்லை என்றால் அப்பொழுது நீங்கள் கண்டனங்களை தெரிவிங்கள். அந்த கண்டனம் கூட அழகிய முறையில் அழகிய வார்த்தைகளை கொண்டு சொல்லுங்கள். ஃபிரௌனிடத்திலே அல்லாஹ் மூசா நபி அனுப்பும் பொழுது கூட வகுல்லஹு கௌலன் லையினா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபிரௌனிடத்திலே அழகிய முறையில நளினமா பேசுங்க மூசாவே அல்லாஹ் சொன்னானாம் ஃபிரௌனிடத்தில. ஆகவே நம்முடைய எதிரியாகவே இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கணும்? நளினமாக அழகிய முறையில அவர்களுடைய பிழையை சுட்டி காட்ட வேண்டும், அதை குத்தி காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்துவதை போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் அதை அவர்கள் நமக்கு எதிராக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் அதை தவிர அவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் போவாங்க. பிறகு நம்முடைய எதிரி கூட்டத்தோடு அவங்க போய் சேர வாய்ப்பும் உண்டு. இன்னைக்கு அந்த பெண்மணிக்கு பாக்குறோம், அம்மா பட்டு நடந்த பெண்மணிக்கு RSS சேர்ந்த பாஜகவினர் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்து உங்களுக்கு நாங்க சப்போர்ட் இருக்கிறோம், சிறுபான்மை முஸ்லிம் அமைப்பின் சார்பா வந்து நாங்க உங்களை பார்த்திருக்கோம், உங்களுக்கு நாங்க சப்போர்ட் இருக்கிறோம், உங்களுக்கு எந்த உதவியா இருந்தாலும் எங்களுக்கு கேளுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் யார் செய்யணும்? நாம செய்யணும். ஆனா யாரு இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த RSS கோஷ்டி போய் இதை செய்திருக்கிறது. இது அவர்கள் எதுக்காக செஞ்சிருக்கிறாங்க? முஸ்லிம்களுடைய ஆதரவை திரட்ட வேண்டும், முஸ்லிம்களை வைத்து முஸ்லிம்களுக்கு எதிராக நாம் பாய வேண்டும். இந்த பாஜக என்பது முஸ்லிம்களுக்கு ஆதரவாய்த்தான் இருக்கிறது, சிறுபான்மையினர்களுக்கு எதிரான கட்சி இல்லை என்ற ஒரு பொய்யான மாய தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் இதையெல்லாம் ஆயுதமா பயன்படுத்திக்கிறாங்க. ஆக நாம எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் பாத்தீங்களா? ஆகவே நாம் இன்னைக்கு பீகார்ல நிதிஷ்குமார் ஒரு பெண்மணியுடைய முக முடியை இழுத்தார், நிக்காபை இழுத்தார்னு உடனே எவ்வளவு கண்டனங்கள் பாய்ந்தது அவருக்கு. ஆனா இன்னைக்கு அதை விட பெரிய ஒரு கேவலமான செயலை முஸ்லிம் பெயர் தாங்கியவர்களை செய்யும் பொழுது நாம் அந்த கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த ஜமாத்தின் மீது நடவடிக்கை எடுக்குகின்ற வரை முஸ்லிம்கள் யாரும் ஓய்ந்து போகக்கூடாது. பள்ளிவாசல் ஜமாத்தால் அனைவருமே இது சம்பந்தமாக ஒரு முடிவெடுத்து அதற்கு உங்களுடைய கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை ஏவக்கூடிய மக்களாக, தீமை தடுக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையை கொண்டு இந்த ஷாபானுடைய மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அடுத்த மாதம் ரமதானுடைய மாதம். ஆக ரமதானுடைய மாதம் நம்மை நெருங்கி கொண்டிருக்கின்றது. போன ரமதானிலே நாம் அனைவரும் இபாதத்துகள் செய்திருப்போம். இதோ இந்த ரமதானும் நமக்கு அருகாமையில் வந்து விட்டது. ஆகவே நீங்கள் இந்த ஷாபானுடைய மாதத்திலேயே உங்களுடைய பயிற்சிகளை துவங்குங்கள். ஜமாத்துடைய தொழுகைக்கு வந்து விடுங்கள். முன் சுன்னத்து பின் சுன்னத்துகளை பேணி தொழ ஆரம்பியுங்கள். திருக்குரானை எடுத்து ஓதுங்கள். தொழுகைக்கான பயிற்சிகளை இப்பொழுதே அதிகமாக நீங்கள் தொழக்கூடியவர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். திடீரென்று ரமதானிலே ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய இபாதியாக அனைவராலும் மாறிவிட முடியாது. ரமதானுடைய 1, 2, 3, 4 முதல் வாரத்திற்கு பார்ப்போம். தராவியில தொழுகை ஃபுல்லா இருக்கும். அந்த முதல் 10 கடந்த பிறகு தொழுகையில கூட்டம் குறைந்து விடும் ரமதானிலேயே. பிறகு கடைசியில் 27வது நோன்பு வரும்போது மறுபடியும் கூட்டம் அதிகரிக்கும். ஆக இதை மார்க்கம் சொல்லுகிறதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் என்ன தெரியுமா? அது குறைவாக இருந்தாலும் அதை நிலைத்து செய்வதுன்னு சொன்னாங்க, நீடித்து செய்வதுன்னு சொன்னாங்க. ஒரு அமலை ஒரு ஆர்வமா வேகமா செஞ்சுட்டு அது ஒரே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்களாக அது இருக்க வேண்டும். ஆகவே பயிற்சி ஒரு மனிதனை வந்து பக்குவமாக ஆக்குகிறது. ஆக இப்பொழுது இருந்தே தொழுகைக்கான பயிற்சிகளை நீங்கள் எடுங்கள். சரியாக தொழவாங்க. சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுங்கள். இஅ்திகாஃபுக்கான திட்டங்களை இப்பொழுதே நீங்கள் அதை வகுத்துக் கொள்ளுங்கள். அதுக்காக நீங்கள் முன்னக்கூட்டி திட்டமிடலை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதை நான் கூறிக்கொள்ளுகிறேன். அதே போன்று இந்த சமூக வலைதளங்களிலே பரவக்கூடிய இந்த பிரச்சனைகள், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது மிக எச்சரிக்கையாக நீங்கள் தெரிவிங்கள். எந்த கருத்தை தெரிவித்தாலும் அது முஸ்லிமுடைய பெயராக இருந்தால் அதை எப்படியாவது திரிவுபடுத்தி அதை இழிவுபடுத்தி பேசக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு கருத்து கூட சொல்ல முடியாத அளவிற்கு தகுதி இல்லாத நிலைமைக்கு நம்ம கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்கள் என்றாலே இழிவுபடுத்த ஆரம்பித்து விட்டார்கள். பெரிய அளவில் ஒரு நெருக்கடியை நாம் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே நாம் தீனுடைய விஷயத்திலே உறுதியா இருக்க வேண்டும். மார்க்கத்தை சரியாக பற்றி பிடிக்க வேண்டும். அந்த சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தேவையில்லாம ஸ்ப்ரெட் பண்ணி அதை வந்து பெரிய பூதாகரமாக ஆக்கக்கூடாது. ஆக முடிந்த அளவிற்கு நாம் மார்க்கம் சொல்லக்கூடிய வகையிலே நல்லதை நாம் பரப்புவோம். எதுவாக நல்ல விஷயங்களை கேளுங்கள், நல்லதை பரப்புங்கள். தீமையான விஷயங்களை பரப்பாமல் அதை விட்டு விடுங்கள். ஒரு முஸ்லிம் பெண்மணி புர்கா போட்டு ஆடுறாங்க கொள்றாங்க சொல்லிட்டு அந்த வீடியோவே நம்ம ஆளுங்க ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பாருங்க, ஒரு முஸ்லிம் பெண்மணி ஆடுறாங்க ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு அது நம்மாலே ஷேர் பண்றாங்க. அப்ப அதுவே ஒரு தவறு தானே. அது ஒரு பதிவாக மட்டும் போட்டால் பரவாயில்லை, அந்த வீடியோவோட சேர்த்து ஷேர் பண்றாங்க. அப்ப அந்த ஹராமை நீங்களும் சேர்ந்து செய்துகிட்டே இருக்கிறீங்களா? ஆக மும்தாஜ் என்ற ஒரு பெண்மணி திரைப்படங்கள்ல வந்து மிகவும் ஆபாசமாக நடிச்ச அந்த பெண்மணி, அவங்க இன்னைக்கு என்ன அல்லாஹ் அவங்களுக்கு இதாயத்தை கொடுத்து அவங்க தொழுகையாளியா மாறி இருக்கிறாங்க. ஹஜ்ஜு உம்ரா போயிட்டு வரக்கூடிய வீடியோ எல்லாம் போட்டு அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னுடைய பழைய வீடியோ யாரும் பார்க்காதீங்க, அப்படி ஆபாசமான அந்த வீடியோக்களை, நான் நடனம் ஆடக்கூடிய, நான் சினிமாவில் நடித்த அந்த வீடியோக்களை யாரும் ஷேர் பண்ணாதீங்க, யாரும் பார்க்காதீங்க. அது ஹராமான காரியத்துல இருந்து உதாரணமா சரியா சொல்லணும்னா, நான் ஜாகிலியால இருந்தப்ப அது செஞ்சது, இப்ப அல்லாஹ் எனக்கு நேர்வழியை கொடுத்துட்டான், என்னுடைய ஹராமான வீடியோவை பரப்பாதீங்கன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆக எப்படியெல்லாம் அல்லாஹ் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றுவான். ஆகவே அவங்க அப்படி சொல்லும் பொழுது அப்ப நாம் அந்த செயலை செய்யக்கூடாது இல்லையா? ஆகவே இந்த மாதிரியான நீங்க ஒரு உதாரணம் காட்டுறதுக்கு கூட அந்த வீடியோக்களை பரப்பாதீங்க. அதை வந்து அந்த செய்தியை மட்டும் கொண்டு செல்லுங்கள், அதையும் பெரிய பூதாகரம் ஆக்க தேவையில்லை. நம் சமூக விஷயம் எது இருந்தாலும் அதை நீங்க பெரிதிப்படுத்தாமல் அதை சரியான முறையில கையாளுங்க. கண்டனங்களை தெரிவித்தால் அழகிய முறையில தெரிவிங்க, அவங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. ஒரு ஏரியால ஒரு பெண்மணி சில தவறு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஜமாத்தை அவங்க போய் வேகமா சந்திக்கணும். இதை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நமக்கு ஒரு பெரிய ஒரு படிப்பினை இருக்கு. மதீனாவுல என்ன ஆகுதுன்னு சொன்னா, ஒரு நாள் இரவு நேரத்துல வந்து ஏதோ பெரிய சப்தம் கேக்குது. அங்க யாரும் ஊருக்குள்ள ஆள் வந்துட்டாங்க, ஏதோ அட்டாக் நடக்கிறாங்க, ஒரு பெரிய ஒரு சம்பவம், ஒரு செய்தி வருது இரவு நேரத்துல. அப்ப சஹாபாக்கெல்லாம் பதறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, அபூ சுஃபியானுடைய ராணுவம் வந்து விட்டதால் இது தாக்குதல் நடந்து விட்டுதானே. அங்க பார்த்தா மக்கள் எல்லாம் பதறி கொண்டிருக்கிற நேரத்துல மிக வேகமாக சேணம் பூட்டப்படாத குதிரையின் மீது நபி அவர்கள் அமர்ந்து கொண்டு மக்கள் மத்தியில வராங்க. யாரும் பயப்பட வேண்டாம், யாரும் பயப்பட வேண்டாம், எந்த தாக்குதல் நடக்கல, எந்த பிரச்சனையும் இல்ல, மதீனா அமைதியா இருக்கு, நீங்களும் உங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, சேணம் பூட்டப்படாத குதிரையில பயணிப்பது மிக சிரமம். அது இரவு நேரத்துல மக்களுக்கு அந்த ஒரு பதற்றம் பெரிதாகி ஒரு குழப்பம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக வேக வேகமாக போயிட்டு அங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க எல்லாம் வீட்டுல போய் தூங்கலாம் சொல்லி ரசூலா அமைதிப்படுத்துறாங்க. அதே போல பனு கைனுக்கா அங்க பிரச்சனை ஏற்பட்டவுடனே ரசூலா வேகமா வந்துட்டாங்க. அதே போன்று ரெண்டு சஹாபாக்கள் மத்தியில பாட்டு பாடி ஒரு யூதன் சண்டையை மூட்டி விட பார்த்தான். பிறகு அங்கு சண்டை ஏற்படும் போகின்ற சமயத்தில் ரசூலா வேகமா அங்க வந்து சண்டையை நிறுத்தினார்கள். அங்க எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும், பதற்றமான சூழல் ஏற்பட்டாலும் அங்கு முதலாவதாக அந்த சூழலை, பதற்றத்தை தணிக்கக்கூடிய நபராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆக இன்னைக்கு பாக்குறோம், ஒரு விஷயம் நம்ம சமூக சம்பந்தப்பட்டது, சமூக வலைதளங்கள் எல்லாத்தையும் ரொம்ப வேகமா தீயா பரவிட்டே இருக்கு. நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க யாருமே உள்ள வந்து அதை விசாரித்து அது சம்பந்தமான விஷயத்தை சால்வ் பண்றதே இல்லை. அது அப்படியே போய்கிட்டே இருக்கு, காட்டு தீ மாதிரி பரவி கொண்டே இருக்கிறது. அது யாரும் வந்து தடுப்பது கிடையாது. நாங்கள் உதாரணத்துக்கு இந்த அம்மா பட்டினம் பிரச்சனை எடுத்துக்கிறோமே, இப்போ ஒரு வாரமா போயிட்டு இருக்கா, ஏதாச்சும் ஒரு ஜமாத்தார் வந்து பேசுனாங்களா? இல்ல நாங்க அந்த ஊரை போய் அணுகினோம், அந்த முஸ்லிம் பெண்மணியை அணுகினோம், இப்படி பேசினோம், அது இந்த இப்படி எல்லாம் நடந்திருக்கு, அது உண்மை தன்மை என்ன, அது ஏன் நடந்தது, எதனால நடந்தது, யார் மேல பிழை, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு ஜமாத்தார் வேகமா சென்று அங்க இருக்கக்கூடிய சூழல்களை பார்த்து சரி கண்டு மக்களுக்கு அந்த விஷயமாக ஒரு தகவலை கொடுத்தாங்களானா இல்ல.
அதே போலதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஆக நம்முடைய மஹல்லாவில ஒரு விஷயம் நடக்குகிறது என்றால், நாங்கள் கூட விஷயத்தை செய்தோம். ஒரு பெண்மணி இதே போன்ற ஹிஜாபை போட்டு ஆடி நடமாடக்கூடிய பெண் செஞ்சிருந்தாங்க. ஆனா முஸ்லிம் பெண்மணி அவங்க ஹிஜாப் இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள போய் நாங்க சொன்னோம், இதே போல இது மார்க்கத்துக்கு முரண், இதை செய்யாதீங்க, அச்சமுட்டி எச்சரிக்கை செய்து விட்டு வந்தோம். அந்த பெண்மணியை அதன் பிறகு வீடியோ போடுவது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆக வேகமாக நீங்க என்ன பண்ணுங்க, உங்க மஹல்லால ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னா தயவு செய்து மஹல்லாவில் இருக்கக்கூடிய ஜமாத்தார் அந்த இடத்துக்கு விரைந்து போங்க, அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண பாருங்க. அதை அப்படியே விட்டுடாதீங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. வேடிக்கை பார்ப்பது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. ஆகவே நம்முடைய மஹல்லா இருக்கக்கூடிய பிரச்சனை நம்ம சால்வ் பண்ணிட்டோம்னா அங்கங்க இருக்கக்கூடியதை அவங்கவுங்க சால்வ் பண்ணிடுவாங்க. ஆக இது ஒரு அழகிய முன்மாதிரி, நம்ம சமூகத்துடைய ஒரு அழகிய அடையாளம். சாலையில் இருக்கக்கூடிய ஒரு இடையூறை அகற்றுவது கூட ஒரு முஸ்லீமுக்கு ஈமான் சொல்லியிருக்கிறாங்க. ஈமான்ல உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ், தாழ்ந்தது இமாத்தத்துல் அதா அனி தரீக்கி. சாலையில் இருக்கக்கூடிய இடையூறை அகற்றுவது கூட ஈமான்ல ஒரு பகுதி, தாழ்ந்ததுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஆக சாலை ஒரு கல் இருந்தா என்ன செய்யறோம்? வண்டி நிறுத்தி விட்டு நடந்து அதை அந்த கல்லை அகற்றி போடும், முள்ளை அகற்றி போடுகிறோம். மரம் கீழே விழுந்து அதை அகற்றணும் முயற்சி செய்கிறோம். பள்ளம் இருந்தால் ஒரு பெரிய குச்சி எடுத்து நாட்டி வைத்து விட்டு யாரும் விழுந்து விடக்கூடாது என்று செல்லுகிறோம். ஆக அந்த அளவிற்கு சிறு இடையூறு கூட மக்களுக்கு செல்லாமல் அதை தடுக்க சொல்லுகிறது ஒரு முஸ்லீம் என்னும் பொழுது, பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும் பொழுது அதை முஸ்லிம்கள் சரியான முறையில கையாண்டு அந்த பிரச்சனையை சால்வ் செய்யணும். அதை வந்து அப்படியே பரவிட்டு போக விடக்கூடாது. நம் சமூகத்தை பற்றிய தீய எண்ணங்களை பரவுவதை தடுப்பதற்கு நம் சமூகம் முனைப்புடன் இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள்புரிவானாக. இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் தத்குரூன். உத்குருல்லாஹ யத்குருக்கும் வஷ்குரூஹு வலா தக்ஃபுரூன் வ அகீமுஸ் ஸலாஹ்.